SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இரண்டு தரமான சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கருப்பு சட்டை HF மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, ரொம்பவும் சூப்பரான கலரில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல உயரம் நல்ல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட குணத்தை பற்றி சொல்லவே தேவையில்ல, அந்த தம்பியே சொல்லிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட ஒரு இளம் மாடு. கண்டிப்பாக ஒரு 10-12 வருஷத்துக்கு சரியான முறையில் பயன்படுத்தினா பக்காவாக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு அற்புதமான HF மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரு பால் வர்க்கம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு HFஐ கிடாரி கன்றுலேருந்து வளர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு மெருகேற்றி ஒரு அற்புதமான கிடாரியாகவே நம்ம வளர்த்துக்கலாங்க. ஸோ இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல கலர் பேட்சோடு இருக்குது, நல்ல முகலட்சணத்தோடு இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 2 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாடு ஒரு 13+ லிட்டர், ஒரு 15 லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும். அடுத்தடுத்து ஈத்து கறவை மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ஸோ இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. நல்ல இதுவும் ஒரு வளமான ஒரு அற்புதமான சினை மாடுங்க. 4 பல்லுக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இறங்க ஒரு 10 நாட்கள் வரைக்குமே டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல வளமான மாடாக இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல அற்புதமான குணத்துலேயும் இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடுமே ரொம்ப ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு தான். யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், மடிக்குச்சமே கிடையாது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல உயரம், நல்ல ஒரு தேவைக்கேற்ற உயரத்தில் நல்ல ஒரு செம்புத்து சட்டையில் ஒரு இளங்கிடாரியாகவே இந்த மாடு விற்பனைக்காக வந்துருங்க. மொதல் மாடு ஒரு 10-12 வருஷத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா இது ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. எந்த மாடாக இருந்தாலுமே நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது. இரண்டு மாடுகளுமே தலையீத்து மாடாகவே விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரெண்டு மாடுமே 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 60,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அளவில் ஓரளவுக்கு நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. பொதுவாகவே யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்கன்னா நேரில் போய் பார்த்து எடுக்கிறது பெட்ரு. அப்படி எடுக்கிறீங்கன்னா இடைத்தரகர் இல்லாத நீங்களே விலையை பேசி அனுசரித்து எடுங்க. இல்லை உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்கள் நண்பரை கூப்பிட்டு போய் எடுங்க. இடைத்தரகரை நம்பி ஏமாந்துடாதீங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் 5000 10,000 வரைக்கும் இடைத்தரகு வைக்கிறதா மாட்டுக்காரர் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உஷாராக மாடு எடுங்க. இடைத்தரகர் இல்லாமல் டைரெக்டாக நீங்களே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 60,000, மொதல் மாட்டுக்கான விற்பனை விலை 65,000. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி.